அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிறது 8th standard மேற்கோள்கள். 8வது ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் கேள்விகள் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம அதற்கான பதில்கள் பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி, ஏடென்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலென்று கல்வி என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலோத்துங்கன் அப்படின்றது தான் ஆன்சர். ரெண்டாவது கேள்வி, செஞ்சொல் மாதர் வல்லைப்பாட்டின் சீருக்கேற்ப முழவை மீட்டும் இந்த வரிகளை இயற்றியவர் வாணிதாசன். செஞ்சொல் மாதர் வல்லைப்பாட்டின் சீருக்கேற்ப முழவை மீட்டும் இந்த வரிகளை இயற்றியவர் வாணிதாசன். மூன்றாவது கேள்வி, கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே இந்த வரிகளை இயற்றியவர் யார்? தாயுமானவர். கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே இந்த வரிகளை இயற்றியவர் தாயுமானவர். நான்காவது கேள்வி, நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது சுயமரியாதை, மூன்றாவது நன்னடத்தை என்று கூறியவர் யார் அப்படின்னா அம்பேத்கர். 5, பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்ல போவதில்லை என்று கூறியவர் மு. மேத்தா. ஆறாவது கேள்வி, இறைமகன் வந்திருக்க இன்னும் நீ உறங்குவதியோ, புறப்படு புன்னகை நீ பூத்தேலோ ரெம்பாவாய் இந்த வரிகளை இயற்றியவர் யார் அப்படின்னா இறையரசன். ஏழாவது கேள்வி, கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே அவை கை குழந்தைகள் அல்ல என்று கூறியவர் மு. மேத்தா. கவலைகளை தூக்கி கொண்டு திரியாத, கை குழந்தைகள் தான் தூக்கிக்கிட்டு போவாங்க, நீ கவலையை போய் தூக்கிக்கிட்டு போவாத, அது ஒன்றும் குழந்தை கை குழந்தை கிடையாது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா மு. மேத்தா. 8, என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையும் என கூறியவர் பெரியார். 9, ஒன்றே குலமும் ஒருவனே தெய்வனும் இது யாரு பாடினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். 10, தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது, விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. யார் சொன்னா? மு. மேத்தா. 11, இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்கால் திருத்தி நெய்யணிந்து என்று பாடியவர் ஔவையார். 12, சிறியிலே நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்தி அடக்கி சாதல் நீங்க எமக்கு ஈந்தனையே என்று பாடியவர் ஔவையார். 13, பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா இந்த வரிகளை இயற்றியவர் எம்ஜிஆர். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா இந்த வரிகளை இயற்றியவர் எம்ஜிஆர். 14, நெல்லும் உப்பும் நேரே ஊரில் கொள்ளீரோவென சேரி தோறும் நிகழும் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. 15, களம் தந்த பொற்பரிசம் களித்தோணியால் கரை சேர்க்குந்து எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 16, மீனோடு நெற்குவையீ மிசையம்பியன் மனை மறுக்குந்து என வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 17, போந்தை வேம்பே ஆரென வருவும் மாபெரும் தானையர் மறைந்த பூவும் தொல்காப்பியம். 18, வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம்.
19. கலை உணர் கிழிந்த முழவுமருள் பெரும்பலம் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. கலை உணர் கிழிந்த முழவுமருள் பெரும்பலம் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 20. காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை இந்த இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்னூல். காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை எனும் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாச்சியார் திருமொழி. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாச்சியார் திருமொழி. 22. சங்கோடு தாரை தாளம் தளங்கொழி முழங்கு வேரி வெங்குரல் பம்பை இடம்பெற்றுள்ள நூல் எது? மறுபடியும் வாசிக்கிறேன். சங்கோடு தாரை தாளம் தளங்கொழி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை இடம்பெற்றுள்ள நூல் பெரிய புராணம். 23. குழலினிதி யாழினிதி என்பதர் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இது நமக்கு நல்லாவே தெரியும், திருக்குறள். 24. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருப்பாவை. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருப்பாவை. 25. தண்டுடுக்கை தாளம் தக்கை சாரணடம் பயில்வார் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சம்பந்தர் தேவாரம். தேவாரத்துல திருஞான சம்பந்தர் பாடிய பாடல். தண்டுடுக்கை தாளம் தக்கை சாரணடம் பயில்வார். 26. நள்ளியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 27. கூம்போடு மீப்பாய் களையாது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 28. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும் என்று கூறியவர் விஜயலட்சுமி பண்டிட். 29. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற வரிகளை இயற்றியவர் ஆலங்குடி சோமு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற வரிகளை இயற்றியவர் ஆலங்குடி சோமு. 30வது கேள்வி. கல்வி கரையில கற்பவர் நாள் சில இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். கல்வி கரையில கற்பவர் நாள் சில இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். 31. கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற வரிகள், அந்த வரிகளை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். 32. நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். 33. உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம் இந்த இட ஒற்றுமை நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலரும் மாலையும். 34. பேர்தற்கு அரும்பினி தாம் இவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியேக மருந்து எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நீலகேசி. நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் தொல்காப்பியம். நெட்டெழுத்து ஏழு தான் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தொல்காப்பியம்.
36 குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே அப்படின்னு சொன்னதும் தொல்காப்பியம். நூல் வந்து தொல்காப்பியம், சொன்னவர் தொல்காப்பியர். சரிங்களா? ஸோ குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்று கூறியவர் தொல்காப்பியர். 37 தொல்லை வினைதரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடு இந்த வரிகளை இயற்றியவர் பாரதியார். தொல்லை வினைதரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே இந்த வரிகளை இயற்றியவர் பாரதியார். 38 எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று பாடியவர் தொல்காப்பியர். 39 நிலம் நீர் தீ வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நிலம் நீர் தீ வழி விசும்போடு இந்த ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின், இது வந்து தொல்காப்பியம். கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பூதி இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். 41 இருதினை ஐம்பால் இயல்நெறி வழாமை திரிவுயில் சொல்லோடு தளால் வேண்டும் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். 42 அதே கேள்விதான். 43 செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழ் சீர்தூக்கும் நந்தா விளக்கணையே நாயகியே. மறுபடியும் வாசிக்கிறேன். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழ் சீர்தூக்கும் நந்தா விளக்கணையே நாயகியே, து அரங்கன். 44 சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே எனும் வரிகள் இயற்றியவர் பாரதியார். சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே எனும் வரிகள் இயற்றியவர் பாரதியார். 45 மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, ஆலங்குடி சோமு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா என்று கூறியவர் ஆலங்குடி சோமு. 15 ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தற்கு உதவுதல் என்று பாடியவர் நல்லந்துவனார். மறுபடியும் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல் என்று பாடியவர் நல்லந்துவனார். 47 வலிவர் சில கடல் பாய்வர் வெங்கரி எனும் வரிகளை இயற்றியவர் ஜெயங்கொண்டார். வலிவர் சில கடல் பாய்வர் வெங்கரி எனும் வரிகளை இயற்றியவர் ஜெயங்கொண்டார். அறிவு எனப்படுவது 48 அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. 49 மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்று பாடியவர் எம்ஜிஆர். 50 பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்று பாடியவர் நல்லந்துவனார். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்று பாடியவர் நல்லந்துவனார். சம்டைம்ஸ் அதில் டைப்பிங் மிஸ்டேக்ஸ் இருக்குது, அந்த பண்பு அப்படின்றது அதில் இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த இடம் டேஷாக இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து நல்லந்துவனார். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் நல்லந்துவனார். ஸோ இதுவரையிலும் நம்ம 8th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தமிழ் மேற்கோள்கள் 50 கேள்விகள் இதில் நம்ம பார்த்துருக்குறோம். இதில் மிக முக்கியமாக நிறைய நூல்கள் வந்து நூல்களுடைய செயல்களுடைய வரிகள் இருக்கும். அது எந்த நூல்கள் அப்படின்னு இருக்கும். ஒருவேளை அந்த வரிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கலாம். நீங்கள் ரிப்பீட்டடாக அந்த வரிகளை டெய்லி அப்படியே ரிவைஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி மறுபடியும் அதே பார்த்துட்டே வரும்போது ஈஸியாக உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அது நினைவுக்கு வந்துடும். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த வரிகள் படிக்கிறதுக்கு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிங்க, ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு மெமரிக்கு வந்துடும். அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க, சோர்ந்து போகாமல். வெற்றி உங்கள் கையில். அடுத்த இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது. அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரிவிஷனுக்கு நீங்கள் இந்த மாதிரி கொஷின்ஸை பயன்படுத்திக்கோங்க. நிறையா ரிவிஷன் பண்ணுங்கள். அது ரிவிஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் ரிவிஷன் பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். சீக்கிரம் வெற்றி உங்கள் கையில் கிட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். தொடர்ந்து எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமியை வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம 9வது மேற்கோள்கள் பார்க்கலாம். இதிலெல்லாம் முக்கியமாக 6, 7, 8லலாம் முக்கியமான மேற்கோள்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நம்ம அதில் போடுறோம். நீங்கள் ஒரு தடவை ரிவிஷனுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.